Blood ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய ஹைப்பர் டென்ஷனால ஹார்ட்டை வந்து எப்படி பாதிக்கும்? உப்பு குறைக்கிறதுனா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி சாப்பாடு உப்பு கிடையாது. நம்ம வெளியில ச நம்ம எல்லாரும் தவறா நினைச்சுக்கிறது வந்து சாப்பாட்டு உப்புன்னு சொல்லிட்டு கிடையாது. ஸோ அதனால வந்து இந்த பிளட் ப்ரெஷர் ஐய நம்ம இந்த பிபியை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்க வந்து இதுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக செலவு பண்ண வேண்டியதில்லை. பக்க poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் கே நெடுமாறன், பில்ராத் மருத்துவமனையில் ஹார்ட் ஆபரேஷன் டீம்ல அனஸ்தட்டிஸ்ட் அண்ட் இன்டென்சிவிஸ்டா இருக்கிறேன். பிளட் ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய ஹைப்பர் டென்ஷனால ஹார்ட்டை வந்து எப்படி பாதிக்கும்? முதல்ல வந்து பிபின்னா எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. சில பேர் லோ பிபின்னு சொல்லுவாங்க, சில பேர் high bpன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு தொண்ணூறு கீழ் அறுபது இருக்கும், சில பேருக்கு நூத்தி நாற்பது பை தொண்ணூறு இருக்கும். அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த பிபியோட அதிகமாக ஆயிடுச்சா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுமே தவிர ஒருத்தருக்கு ஒரே ஒரு பிளட் ப்ரெஷரை மட்டும் வச்சு அவங்கள லேபிள் பண்ண முடியாது. அதே மாதிரி முதல் முதல்ல அவங்க மருத்துவரை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கும். வெள்ளை கோட் டாக்டர் போட்டிருக்க அந்த கோட்டை பார்த்தாலே சில பேர் ஒயிட் கோட் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பதட்டம் வரும். அப்போ பிபி ஜாஸ்தி ஆகும். முதல் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது புது என்விரான்மெண்ட்ல இருக்கும்போது அவங்களுக்கு பிபி ஜாஸ்தி ஆகும். அதனால குறைந்தபட்சம் ரெண்டு அல்லது மூணு முறை டிஃப்ரெண்ட் டைமுங்களில் அவங்களுக்கு பிபியை ரெக்கார்ட் பண்ணி அது வந்து எப்போதும் இருக்கிறதோட கொஞ்சம் அதிகமாக இருக்கு, இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னா அதை பேசிக்காக என்ட்ரு பண்ணிட்டு அந்த மூணு முறையில ரொம்ப அதிகமாக பிபி இருக்குது, படபடப்பா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் தான் மருத்துவர்கள் வந்து பிபி மாத்திரையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த பிபி பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னாக்கா நம்மளோட ரத்த குழாயை வந்து அப்படி சுருக்கமாக டைட்டாக வச்சுக்கும் போது ப்ரெஷர், நம்ம வந்து தண்ணி பிடிக்கும் போது கொஞ்சம் பைப்பை லைட்டாக அமுக்கணும்னா என்ன ஆகும், ப்ரெஷரில் போய் வந்து தண்ணி வந்து படியுது. அதே மாதிரி நம்ம ரத்த குழாய் வந்து கொஞ்சம் சுருங்கி அந்த இதாக இருக்கும்போது ப்ரெஷர் ஜாஸ்தியாகுது. அப்போ எல்லாமே வந்து அண்டர் ப்ரெஷர்ல போகும்போது அந்தந்த திசுக்கள் வந்து பாதிக்கப்படுது. இதுல வந்து அந்த பிளட் ப்ரெஷர் அந்த இது வரும்போது நம்ம உள்ளுக்குள்ள அந்த படிமானங்கள் இருக்கு இல்லைங்களா, கொலஸ்ட்ரால், அந்த ஃபேட், அந்த அத்திரோஸ்க்ளரோட்டிக் பிளாக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன ஆகும், ஒரு வந்து ஒரு ஃப்ராக்சர் ஆயிடும். ஸோ ரத்த குழாயில அந்த அடைப்பு இருக்கிற இடத்துல ஒரு ஃப்ராக்சர் வரும்போது அது மேல பிளேட்லெட்லாம் வந்து ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கோயாகுலேஷன் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய உடம்புல நடக்கக்கூடிய அடுத்த மாற்றத்துக்கு வந்து அதை இனிஷியேட் பண்ணிடும். அப்படிதான் சாதாரணமாக இருக்கிற ரத்த குழாய்கள் அது வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா முழுசா அடைச்சிக்கும். அதாவது அந்த நம்ம இருக்கிற அத்ரோஸ்க்ளரோட்டிக் அந்த பிளாக்குன்னு சொல்லக்கூடிய அடைப்பு வந்து ஃப்ராக்சர் ஆகி அந்த ஃப்ராக்சர் ஆனோன்னு பிளேட்லெட்லாம் இது ஏதோ வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னு நினைச்சு வந்து அடைக்கிறதுக்காக வரும். அது வந்து கோயாகுலேஷன் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணிட்டு நமக்கு வந்து முழு ரத்த குழாயை பிளாக் பண்ணிடும். அப்போ ரத்தம் போறது தடைபடும் போது அது நமக்கு ஹார்ட் அட்டாக்னு வந்து முடியுது. இதே மாதிரி ஸ்ட்ரோக்குங்கிறதும் வந்து நமக்கு வந்து ஹார்ட்டுக்கு வந்தால் நம்ம ஹார்ட் அட்டாக், எம் மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் சொல்கிறோம். இதுவே வந்து மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் பாதிச்சுச்சுன்னா நம்ம அதை ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம். இதே வந்து சில பேருக்கு அளவுக்கு அதிகமாக டென்ஷனாக இருக்கும்போது பிபி ரொம்ப ஷூட்டப் ஆச்சு அப்படின்னாக்கா ரத்த குழாய்களில் ஏதாவது வந்து வீக்னஸான ஏரியா இருந்ததுன்னா அவங்களுக்கு ரத்த கசிவு ஏற்பட்டு அவங்க அன்கான்சியஸ் ஆகிறதுக்கு, மூளையில நான் சொல்றது அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க அன்கான்சியஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா ரெகுலராக செக்அப் பண்ணிக்கணும். நான் போன போன எபிசோட்ல சொன்ன மாதிரி இந்த exercise பண்றது, மெடிடேஷன் பண்றது இதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும். மூணாவது வந்து உப்போட அளவை நம்ம குறைச்சே ஆகணும். உப்பு வந்து நம்ம குறைக்கும் போது ரெண்டுலேருந்து எட்டு மில்லிமீட்டர் மெர்க்குரி பிளட் ப்ரெஷரை அது குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உப்பு குறைக்கிறதுனா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி சாப்பாடு உப்பு கிடையாது. நம்ம வெளியில ச நம்ம எல்லாரும் தவறா நினைச்சுக்கிறது வந்து சாப்பாட்டு உப்புன்னு சொல்லிட்டு கிடையாது. உப்புல ஊற வச்ச பொருள், ஊறுகாய், வடகம், கருவாடு, அப்பளம் இதெல்லாம் அதிகமான வந்து உப்பு உள்ள பொருள். அது மாதிரி நம்ம ஹோட்டல்ல சாப்பிடும்போது ரொம்ப சால்ட்டியா இருக்கும். அவுட் சைட்ல சாப்பிட்றது ஒன்றும் அதிகமாக சால்ட்டா இருக்கும், இல்லைன்னா அதிகமாக சுகரா இருக்கும். ரெண்டுமே உடல் நலத்திற்கு கேடு. ஒன்று நம்ம குக்டு ஃபுட், ப்ரீ குக்டு ஃபுட்னு பார்க்கும், சாசேஜ் இதெல்லாம் பார்க்கும்போது சால்ட் அதிகமாக இருக்கும். கேண்டு ஃபுட்டு சுகர் சால்ட் அதிகமாக இருக்கும். ஜூஸ் சுகர் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த சில சூப் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்றோம், ஹோட்டலில் சாப்பிட்றோம். இது எல்லாத்துலேயுமே உப்பு அதிகமாக இருக்கும். என்ன உப்பு போடுறாங்க, எவ்வளவுக்கு போடுறாங்கன்னு தெரியாம அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றத பற்றி கவலைப்படாதீங்க. உப்புல ஊற வச்ச பொருளை அவாய்ட் பண்ணுங்க. வெளியிலேருந்து குக்டு ஆர் ப்ரீ குக்டு ஃபுட்டை வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணினீங்கன்னா நம்ம அதை மட்டும்தான் நம்ம சால்ட்டை குறைக்க முடியும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது பிபியை கண்ட்ரோலுக்கு உதவுமாகுமே தவிர, நான் சுகர் நான் வந்து உப்பே போட்டுக்க மாட்டேன், வாரத்துக்கு ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் நான் வெளியில வாங்கி சாப்பிடுவேன்னா அது வந்து பயனற்றது. ஸோ வெளியில வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு குக்டு ஆர் ப்ரீ குக்டு ஃபுட்டை கண்டிப்பாக வந்து நிறுத்திக்கணும். வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக சாப்பிட்ற சாப்பாடு உப்போட கொஞ்சம் கம்மியாக சாப்பிடணும். டோட்டலாக ஒரு one point five to two gram per day salt எடுத்துக்கிறது மேக்ஸிமம் வச்சுக்கலாம். ஸோ அதனால வந்து இந்த பிளட் ப்ரெஷரை நம்ம இந்த பிபியை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் வந்து இதுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக செலவு பண்ண வேண்டியதில்லை. பக்கத்தில் அருகாமையில் உள்ள எந்த ஹாஸ்பிட்டல், கிளினிக், டாக்டர்ஸ்ட்ட போனாலும் பிபியை வந்து செக் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு நோட் போட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எந்த லெவலில் இருக்குன்னு தெரியும். ஸோ இதயத்தையும் பாதுகாக்கவும் மற்ற இன்ட்ராக்ரைனல் ப்ளீடுன்னு சொல்லக்கூடிய மூளை இரத்த கசிவெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த பிபியை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். poongaatru இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி. இதை போன்று முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கிறதற்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள்.